SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நாள் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மகான்களினுடைய ஜெயந்தி. இந்த சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராமானுஜரினுடைய ஜெயந்தி, அதோட சங்கர ஜெயந்தியும் கூட. அதை பற்றின சிறப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியம் நன்றாக தேரும், மருத்துவ செலவுகள் குறையும். ஞாயிற்றுக்கிழமைங்கும் பொழுது அதுவும் இப்போ எல்லாம் லீவ் டைமு, உங்களுக்கு ஊர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸோ கெஸ்ட்டோ ரிலேட்டிவ்ஸோ வந்திருக்கலாம், இல்லை நீங்கள் எங்கேயாவது வெளியூருக்கு ட்ராவல் பண்ணியிருக்கலாம். ஸோ ரொம்ப அமைதியான மனதிற்கு இதமான ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு திடீர் பண வரவும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ வியாபாரிகளுக்கு எல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஒரு அமோகமான நாளாக அமையும். ரொம்ப மனசுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு குடும்ப அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் ரொம்ப ஒரு ஆரவாரம் இல்லாத ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு என்ன தானம் செய்யலாம், இல்லை இன்றைய நாளில் நம்ம என்ன மாதிரியான ஆலயங்கள் போகலாம் மேஷராசி அன்பர்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நீங்கள் இன்னைக்கு ராமானுஜரினுடைய ஜெயந்தி. ஸோ நமக்கு ஏற்கனவே கேது 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இல்லை உங்களுக்கு ஜாதகத்துல தனிப்பட்ட காலசர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு எங்கேயாவது ஒரு பெருமாள் ஆலயம் சென்று ஆச்சாரியனான ராமானுஜருக்கு வந்து இன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க. இன்னைக்கு ராமானுஜரரை நினைத்து அவர் ஆச்சாரியன், அவரை நினைச்சு நம்ம இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு மிகப்பெரிய நற்பலன்களை அது தரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குறிப்பா சொல்லணும்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு வந்து பிறந்த வீட்டால் லாபங்கள் வரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சின்ன ஒரு வயிற்று வலியோ அல்லது தலைவலியோ கண் வலியோ இது மாதிரி ஏதாவது உடல் உபாதைகள் வரலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இது நாள் வரைக்கும் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். மனசுக்கு ரொம்பவுமே ஒரு திருப்தியான நாளாகவும் இருக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெண்களுக்கு அவங்க பிறந்த வீட்டால் லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். அதே போல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு உங்க உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வெளியில எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட போறீங்க, இல்லை இன்னைக்கு எங்கேயாவது கல்யாண வீடு இருக்கு, நம்ம போய் ஏதோ சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடு ரொம்ப சிறந்தது.
இன்னைக்கு பச்சரிசி தானமும் செய்யலாம். இந்த குரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால அவ்வப்போது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். இதுல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் வரலாம். இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்கள் நல்ல ஒரு மன நிறைவோடு மாலை நேரத்தில் நண்பர்களுடன் கூடி நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம். இன்று சிவபெருமானை வழிபாடு செய்து மற்றும் பெருமாள் ஆலயத்தில் ராமானுஜரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாள் ஆலயங்கள்லையும் ராமானுஜருக்கு சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். இன்னைக்கு அவரினுடைய ஜென்ம நட்சத்திரம். அதனால எல்லா சிவன் ஆலயத்திலையுமே இன்னைக்கு சங்கர ஜெயந்தி அப்படிங்கிறதுனால சிவன் ஆலய வழிபாடும் சிறந்தது. வைணவ இதுல ஆச்சாரியனான ராமானுஜர் வழிபாடும் சிறந்தது. இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நான் ஏற்கனவே ரிஷபத்துல சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம். சின்ன சின்ன வயிறு வலியோ கண்ணு வலியோ இந்த மாதிரி உபாதைகள் அவ்வப்போது வந்து போகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறதுனால சுப வேலைகள் இல்லை, உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும், இல்லை திருமண விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதனால இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்து அந்த வேலையை தொடங்கினால் நன்மை நடக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கமின்மை இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நமக்கு மனசுல ஒரு பதற்றம், இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பய உணர்வு, ஏதாவது ஒரு விஷயத்திற்காக குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒண்ணு வந்து போக 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இதனால் நமக்கு இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனினால் தூக்கமின்மை என்பது வரும். ஆகையினால் கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்க காலையிலேயே எங்கேயாவது ஒரு பக்கத்துல விநாயகர் ஆலயமோ அல்லது அம்பாள் சன்னதிக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வருவது நல்லது. இன்னைக்கு நெய் தானம் செய்ய கடகராசி அன்பர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். நண்பர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். இன்று குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மனதளவிலும் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மன சஞ்சலமோ குடும்பத்தில் சண்டையோ உடல் ஆரோக்கிய தொந்தரவோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அந்த நல்ல செய்திகள் வரலாம். சிம்மராசி நேயர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். இன்று கோதுமை தானம் செய்வதும் நல்லது.
கன்னிராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தையும் மன கிளேசத்தையும் கொடுக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் அலைச்சலை கொடுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் குரு இருப்பது நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் சந்திரன் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கலாம். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்களின் உதவியால் நற்பலன்கள் கிடைக்கும். 2 சக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இன்றைய நாளில் முயற்சி செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் நண்பர்களால் ஏற்பட்ட சண்டை தீரும். இன்று வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யாரை சென்று சந்திக்கணுமோ அவர்களை சந்தித்து பேசினால் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் முடிவாகும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களில் குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்று ராமானுஜரின் ஜெயந்தியை முன்னிட்டு வைணவ திருத்தலங்களுக்கு சென்று ஸ்ரீ ராமானுஜர் சன்னதியில் தீபம் ஏற்ற சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேது பரிகாரமாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. சிவன் ஆலயத்தில் சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்லேசங்கள் அவ்வப்போது வந்து போகும். இன்று பிரயாணம் மேற்கொள்பவர்கள் மற்றும் புதிய ஆடை வாங்குபவர்கள், புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் செய்பவர்கள் பால் அபிஷேகம் செய்துவிட்டு விநாயகருக்கு இந்த உங்களினுடைய வேலையை தொடங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் குறிப்பாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன மன கிளேசமோ அல்லது சண்டையோ கணவன் மனைவி இடையே மன குழப்பங்களோ வரலாம். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த நாளில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்க இறைவனை வழிபாடு செய்யலாம். அதிக தூர பிரயாணங்களோ அல்லது 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனத்தில் தொலைதூர பிரயாணங்களை தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்படையும். காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது தனுசு ராசி அன்பர்களுக்கு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மற்றும் பிரிவினையை சரி செய்வதற்கு இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று ஸ்ரீ ராமானுஜர் ஜெயந்தியை முன்னிட்டு வைணவ திருத்தலங்களுக்கு சென்று ராமானுஜரின் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றலாம். குடும்ப ஒற்றுமை சிறக்கும். மேலும் 4ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் கேது இருப்பதற்கு இன்று ராமானுஜருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டாலும் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். 6ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று ராமானுஜரின் ஜெயந்தியை முன்னிட்டு பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய சனி தோஷ நிவர்த்தியும் ராகு கேது தோஷ நிவர்த்தியும் பெறலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும். ஒரு சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் நன்மையை தரும். 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் குழந்தைகளால் பெருமைகள் சேரும். விட்டு பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் உங்களிடத்தில் வருவது சந்தோஷத்தை தரும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்பட காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். இன்று சங்கர ஜெயந்தியை முன்னிட்டு சிவன் ஆலயத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து பச்சரிசி தானம் செய்ய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் உபாதைகளை அவ்வப்போது கொடுக்கலாம். விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் உடல் உபாதையினால் உங்களுக்கு அதிகமான மருத்துவ செலவுகள் வந்து போகும். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குறிப்பாக பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாளாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு மன அமைதி பெறலாம். இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை அதிகரிக்கும். ராமானுஜரின் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று நீங்கள் அன்னதானம் செய்வது நல்லது. மேலும் சிவன் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு ராமானுஜரின் ஜெயந்தி, அதை முன்னிட்டு அவரை பற்றின சில தகவல்கள் நமக்கு ஜாதக ரீதியாக என்ன கிரகம் பாதிப்பு இருந்தால் நம்ம ராமானுஜரை வழிபடலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். பொதுவாக இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்றது இல்லை, ராகு தசா நடக்கிறவங்க, ராகு தசா பார்த்தீங்கன்னா 18 வருட காலம். இப்போ இந்த தசா காலங்கள்லேயே அதிகமாக இருக்கக்கூடியது சுக்கிரனுக்கு 20 வருட காலம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 19 வருடம் நமக்கு சனி பகவான் வராரு. அடுத்தது 18 வருட காலம் இந்த ராகு பகவான் வருவார். இந்த ராகு பகவானின் 18 வருட காலமும் ராகு ஒரு நல்ல இடத்துல இருந்தாலும் கூட நிறைய வெற்றிகளை கொடுக்கும், நிறைய நமக்கு புகழை கொடுக்கும். ராகு உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் புகழ் கொடுக்குற அளவுக்கு அப்படி ஒரு மனிதனை வந்து தூக்கிவிடும். ஆனால் ராகு சரியான இடத்துல இல்லை அப்படின்னா நிச்சயமா அது நிறைய மனக்குழப்பங்களையும் ஒருத்தனை அதிகமாக பைத்தியமாக்குறதுக்கும் அந்த ராகு வந்து காரணமாக இருக்கும். ஸோ இந்த ராகு கேது தோஷமே எதனால் ஏற்படுகிறது? சர்ப்ப சாபம்னு சொல்றது. ஒரு பாம்பு அடித்த பாபமோ அல்லது புத்த அழிச்ச பாபமோ, இது இந்த சர்ப்ப தோஷங்கள் அப்படின்னு சொல்றது. இதுல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் இல்லை குடும்பத்துல இந்த சர்ப்பத்தை அடிக்கிறது, ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் வரும். இதுக்கெல்லாம் வந்து இந்த பாண்டு ரோகம்னு சொல்லுவாங்க. உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கும். இங்கிலீஷ்ல வந்து அது லூக்கோடர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு மருந்தே கிடையாது. எங்கேயாவது ஒரு ஸ்பாட் ஒன்று சின்னதாக ஆரம்பிச்சதுன்னா உடம்பு முழுக்க அது வெண்மையை கொடுக்கும். இது முக்கியமா சர்ப்ப சாபத்தினுடைய ஒரு உச்சம்னே சொல்லலாம். இந்த பாண்டு ரோகம் இருக்கிறவாளுக்கே அவ வம்சத்திலேயே பயங்கரமான ஒரு சர்ப்ப சாபம் வந்து இருக்கலாம். சர்ப்பத்தை அடித்ததோ இல்லை அந்த புத்தையே வந்து அழிச்சதோ, கோவில் நாகத்தை அடிப்பது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சாபங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ராமானுஜரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஏன்னா உய்ய ஒரே வழி உடையவரின் திருநாமம் அப்படின்னு சொல்றது தான். ஸோ உடையவர், அவருக்கு நிறைய பேர் இருக்கு. ராமானுஜரை வந்து திருவாதிரை நட்சத்திரம், அவரு சித்திரை மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார் ஸ்ரீ ராமானுஜர். அதனால அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருமாள் வந்து பள்ளி கொண்ட ஆதிசேஷன். ஸோ ஆதிசேஷனினுடைய ரூபமாக பூலோகத்தில் அவதாரம் பண்ணவர் தான் ஸ்ரீ ராமானுஜர். இங்க ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய அவருடைய திருமேனி வந்து பாத்தீங்கன்னா அவர் உயிரோட இருக்கும் பொழுதே அந்த திருமேனியை அவர் பண்ணார். அதனால ஒரு சர்ப்பம் எப்படி படம் எடுத்தால் அதோடைய அமைப்பு இருக்குமோ, அவருடைய பின்பகுதியை நம்ம பார்த்தோம்னா அப்படியே அந்த சர்ப்பம் படம் எடுத்தார் போலவே இருக்கும். அதனால இந்த கால சர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க, இந்த பாண்டு ரோகம் இருக்கிறவங்கெல்லாம் ராமானுஜரை வழிபடலாம். ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய ராமானுஜரினுடைய அந்த திருமேனி அவரே பண்ணின்றது. ஸோ ஒரு சர்ப்பத்துக்கு உடம்புல எப்படி அந்த செதில்கள், அந்த உடம்புல எல்லாம் எப்படி அவர் இருக்கும் பொழுதே அவருக்கு உடம்புல என்ன தழும்புகள் இருந்ததோ அந்த திருமேனியில நம்ம பார்க்கலாம். அவரோட பூத உடல் இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்தில் அந்த அவரினுடைய பூத உடல் அதே மாதிரி இருக்கு. அந்த திருமேனிக்கு வந்து அவங்க அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. உட்கார்ந்த இதுலயே நம்ம சேவிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் ராகு கேது தோஷம் இருக்கு, இல்லை ராகு தசா நடக்கிறதோ, கண்டிப்பாக இங்கே வந்து 3 இடங்கள் சொல்லுவாங்க. தானான திருமேனி, தானுகந்த திருமேனி, தான் இருந்த திருமேனி. அதனால ஸ்ரீபெரும்புத்தூர் அவர் பிறந்த இடம். அவருடைய திருமேனியாக நம்ம சேவிக்கிறது வந்து ஸ்ரீரங்கம். மேல்கோட்டில் அவரினுடைய ஆத்மா இருக்கு அப்படிங்கிறத. ஸோ இந்த 3 இடமும் ராமானுஜருக்கு உகந்த இடங்கள். இன்று அவரினுடைய ஜெயந்தி. ஸோ இந்த ராமானுஜர் ஜெயந்தியில ராமானுஜரை நாம் நினைத்து பிரார்த்தனை பண்ணி பெருமாளை வந்து சென்றடைய ராமானுஜரனுடைய திருவடியை பற்றி கொண்டாலே போதுமானது. ஸோ இன்றைய நாள் இந்த சுபதினம் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.